கோவையில் ஆகாஷ் எஜுகேஷனலில் படித்த மூன்று மாணவர்கள் நீட் யூஜி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்வில் சிறந்த மதிப்பெண்களை பெற்று அசத்தியுள்ளனர். தேர்வு தயாரிப்பு சேவைகளில் முன்னணியில் இருக்கும் ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீசஸ் லிமிடெடின் மாணவர்கள் நீட் யூஜி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்வில் கோயம்புத்தூரை சேர்ந்த மூன்று மாணவர்கள் எழுநூற்றி பத்து மற்றும் அதற்கு மேல் மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்துள்ளனர். இவர்களுக்கு ஆகாஷ் எஜுகேஷனல் சார்பாக பாராட்டு விழா நடைபெற்றது. இதில் விஜய் கிருத்திக் எழுநூற்றி பதினைந்து மதிப்பெண்கள் பெற்று அகில இந்திய தரவரிசை பட்டியலில் நூற்றி பன்னிரெண்டாம் இடமும், நிஷா சைபுல்லா எழுநூற்றி பத்து மதிப்பெண்களுடன் தரவரிசை பட்டியலில் முன்னூற்றி எழுபத்தி இரண்டாம் இடம் மற்றும் ஜார்ஜ் எழுநூற்றி பத்து மதிப்பெண்கள் பெற்று தரவரிசை பட்டியலில் நானூற்றி ஐம்பத்தி ஐந்து இடம் பெற்றுள்ளனர். அதேபோல் இங்கு பயின்ற மற்ற மாணவ மாணவிகளும் அதிக மதிப்பெண்கள் பெற்று அசத்தினர்.
வணக்கம். அஹ் என் பேர் விஜய் கிருத்திக். அஹ் நான் நீட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் seven one five out of seven twenty score பண்ணியிருக்கேன். All India rank one hundred and twelve. So actually இங்கே இங்கே ஆகாஷ் பீளமேடு பிரான்ச்சில் தான் படித்தேன். ஆக்சுவலி இந்த வருஷம் ஆக்சுவலி நல்லா ப இந்த நல்லா பண்ணியிருந்தேன் நாங்கள் எல்லோரும். ஸோ இங்கே இம்பார்ட்டண்ட்டாக இங்கே டெஸ்ட் சீரீஸ் வந்துட்டு ஃபைனல் மந்த் அப்போது நடத்தின டெஸ்ட் சீரீஸ் எல்லாமே வந்துட்டு எங்களுக்கு.